தென்கொரியாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு சில மணி நேரங்களில் எதிர்க்கட்சிகளின் போராட்டத்தால் அது ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தொலைக்காட்சி வாயிலாக நேற்று பொதுமக்களிடம் உரையாற்றிய தென்கொரிய அதிபர் யூன் சாக் யோல் நாட்டில் வடகொரிய ஆதரவாளர்களை நாட்டிலிருந்து வெளியேற்றுவதற்காகவும் அரசுக்கு எதிரான சக்திகளை ஒடுக்குவதற்காகவும் நாட்டில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்படுவதாக அறிவித்துள்ளார். ஐம்பது ஆண்டுகளில் தென்கொரியாவில் அவசர நிலை சட்டம் அமுல்படுத்தப்பட்டது இதுவே முதல் முறை. இந்த அவசர நிலை சட்டத்துக்கு எதிராக அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் நூற்று தொண்ணூறு எம்பிக்கள் வாக்களித்துள்ளனர். தொடர்ந்து நாடாளுமன்ற வளாகத்திலேயே போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாடாளுமன்ற நுழைவாயிலில் ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்து தென்கொரிய அதிபர் யூன் சாக்யோலுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியுள்ளனர். இதனால் அங்கு இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் ஒரே நேரத்தில் நாடாளுமன்றத்துக்குள் நுழைய முற்பட்டதால் இராணுவத்தினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அதிபரின் இந்த அவசர நிலை அறிவிப்பு செல்லாது என்று நாடாளுமன்ற சபாநாயகர் வூன் வொக்சிக் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியே கூடியிருந்த போராட்டக்காரர்கள் பலரும் ஆரவாரம் செய்து கொண்டாடியதுடன் அதிபர் யூன் பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.